Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம உளவியல்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் டெஸ்ட்டுக்கான explanation வீடியோ தாங்க தெரிஞ்சுக்க போறோம். ஸோ கவன் டெஸ்ட்டுக்கான சிக்ஸ்த் டெஸ்ட்டுக்கான explanation வீடியோ ஈஸியா இருக்கும், படிச்சுக்கலாம், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி அஞ்சு டெஸ்ட் முடிச்சிட்டேன். That means டோட்டலா நூத்தி இருபத்தைந்து கேள்விகள் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இன்னைக்கு பண்ணோம்னா நூத்தி ஐம்பது கேள்விகள் சரியா போயிடும். ஸோ அடுத்தடுத்து வெயிட் பண்ணிட்டே இருங்க, இன்னொரு கேள்வியை முடிச்சு விட்டுலாம். சரியா? சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். நீங்க அதானே கேட்பீங்க. ஃபர்ஸ்டே வந்து ஒரு விகிதத்தினுடைய எக்ஸினுடைய மதிப்பு கேட்கறான். இங்க எக்ஸினுடைய மதிப்பு கேட்கறான். எல்லாமே விகித சமன்ல இருக்குமா? அப்போ ரெண்டு is to மூணு டபுள் is to ரெண்டு ஸ்கொயர் is to X. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இது ரெண்டையும் பெருக்குனா வர மதிப்பு இது ரெண்டையும் பெருக்குனா வர மதிப்புக்கு எப்படி இருக்கணும்? சமமா இருக்கணும். அப்ப இது ரெண்டு ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்கொயர்னா என்ன? நாலு. நாலு மூணோட பெருக்குனா உனக்கு என்ன கிடைக்கும்? பன்னெண்டுன்னு கிடைக்கும். அப்ப இங்க இருக்கிற நம்பரையும் அந்த எக்ஸினுடைய மதிப்பையும் பெருக்குனாலும் உனக்கு என்ன கிடைக்கணும்? பன்னெண்டு. அப்ப ரெண்டும் எதோட பெருக்குனா பன்னெண்டு கிடைக்கும்? ஆறோட பெருக்குனா. அந்த ஆறு ரெண்டு கியூப்னு எழுத முடியுமா? ஏன்னா ரெண்டு கியூப் வேல்யூ எட்டு, அப்ப இது வராது. ரெண்டு ஸ்கொயர் என்னது? நாலு, அப்ப இதுவும் வராது. மூணு ஸ்கொயர் என்னது? ஒன்பது, அப்ப இதுவும் வராது. ரெண்டு இன்ட்டு மூணு எவ்வளோ? ஆறு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் என்ன? டி. அப்ப ஆப்ஷனை கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். ரெண்டு ஸ்கொயர் நாலுமா, நாலு மூணு பன்னெண்டு. அப்ப இது ரெண்டுத்தையும் பெருக்கினாலும் பன்னெண்டு வரணும் இல்லையா? நடுவுல இருக்க இது ரெண்டுத்தையும் பெருக்கி அதால அடிச்சு கொடுத்தாலும் அந்த விடை வரணும். பார்க்கலாமா? மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் என்னன்னு எழுதிக்கிறேன்? நாலு. மூணு இன்ட்டு நாலு டிவைடட் பை ரெண்டு. இப்ப இதை அடிங்க, என்ன வருது? ரெண்டுன்னு வருது. அந்த ரெண்டு இன்ட்டு மூணு தானே இங்க இருக்கான். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுல, முடிஞ்சிருச்சு. அதுதான் வரணும். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பி இன் பி சதவீதமானது முப்பத்தி ஆறு எனில் பி ஐ காண்கன்னு சொல்றாங்க. பி இன் பி சதவீதமானது முப்பத்தி ஆறு. அப்போ பி என்ற ஒரு எண் அதனுடைய பி சதவீதம், பி சதவீதம்னாலே என்னது? பி பை நூறு is equal to முப்பத்தி ஆறுனா இந்த பி என்னன்னு கேக்குறாங்க. முடிஞ்சிருச்சு, கேள்வி இங்கே முடிஞ்சிருச்சு. அப்போ பி யினுடைய பி சதவீதம், பி சதவீதம்னாலே பி பை நூறுன்னு எழுதுவோமா? பி யினுடைய பி சதவீதமானது முப்பத்தி ஆறு எனில் அந்த பி என்னன்னு கேக்குறாங்க. இப்ப இந்த நூறை இந்த பக்கம் கொண்டு போனா என்ன ஆகும்? பெருக்கல் ஆகும். அப்ப மூவாயிரத்தி அறுநூறு ஆயிடுமா? நூறை இந்த பக்கம் எடுத்துட்டு போனா பெருக்கல். இந்த பக்கம் யாரு இருக்கா? பி இன்டு பி இருக்கா. பியும் பியும் பெருக்குனா டூ பியா பி ஸ்கொயரா? P square. தப்பா போட்டுறது, பி இன்டு பி டூ பின்னு போட்டுருவாங்க சில பேர், அது தப்பு. P into P P square. அப்ப மூவாயிரத்தி அறுநூறு. அப்ப இந்த பக்கம் எனக்கு பி யினுடைய மதிப்பு தான் கேட்கிறோம். அப்போ எனக்கு இங்க ஸ்கொயர் போனோம்னா இங்க என்ன ஆட் ஆகணும்? ரூட் ஆட் ஆகணும். அப்ப பி is equal to மூவாயிரத்தி அறுநூறுக்கு ரூட் எடுத்தா அறுபது. ஏன் சார் சொல்றீங்கன்னா அறுபது ஸ்கொயர்மா ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு. ஜீரோவை என்ன பண்ணுவோம்? ரெண்டு ஜீரோ போட்டுருவோம். அப்ப மூவாயிரத்தி அறுநூறுக்கு எடுத்தா அறுபது. ஆன்சர் ஆப்ஷன் பி. சரியா? அவ்வளவுதான். பி யினுடைய மதிப்பு வந்து பி ஆப்ஷன். அடுத்தது, ஒரு கடிகாரத்தில் மணி நாலரை நாலரை ஓகேவா? அப்ப இதுதான் ஒரு கடிகாரம். இந்த கடிகாரத்துல பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு இருக்கு. மணி நாலரை மணி. அப்ப இங்க இருக்கா நாலரை என்றால் சின்ன முள்ளு நாலாண்டையும் ஆறு வந்து பெரிய முள்ளாண்டையும் இருந்தாதான் நாலரை. இதுல நிமிடமுள்ளானது கிழக்கு நோக்கி இருந்தால் நேரமுள் எந்த திசையை நோக்கி இருக்கும் கேக்குறாங்க. இதுதானமா நிமிடமுள். இந்த நிமிடமுள் இருக்கக்கூடிய திசை என்னன்னு சொல்றாங்களா? கிழக்குன்னு சொல்றாங்களா? நம்ம திசை இப்ப மாத்தி எழுத போறோம். சார் நீங்க தானே சார் வடக்கு இது, தெற்கு இது, கிழக்கு இது, ஆஹ் மேற்கு இதுன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் மாத்தி எழுதுறீங்கன்னா இப்ப சும்மா கடிகாரத்தை சொல்றாங்க. அதுக்கு என்னால கடிகாரத்தை திருப்பி காமிக்க முடியுமா? திருப்பிக்கோங்க, உங்க இஷ்டம். இப்படி திருப்பி பாத்துக்கோங்க. இது கிழக்கா இருந்தா இது தெற்கா இருக்கணும், இது வடக்கா இருக்கணும், இது என்னவா இருக்கணும்? மேற்கா இருக்கணும், அவ்வளவுதான். அப்போ நிமிடமுள்ளான அந்த பெரிய முள் வந்து கிழக்கு நோக்கி இருந்தால் நேரமுள்ளான சின்ன முள் எந்த திசையை நோக்கி இருக்கும்னு கேக்குறாங்க. இந்த திசையை கேக்குறாங்க. வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது எந்த திசையில் இருக்கக்கூடியது? வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடியது. சரியான விடை. சரியா? அடுத்து நாலாவது கொஸ்டின், வழக்கம் போல உங்களுக்கான கொஸ்டின். ஏ இருக்கு, டி இருக்கு, எச் இருக்கு, எம் இருக்கு, எஸ் இருக்கு. எனக்கு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ஒண்ணு நாலா இருக்கு, நாலு எட்டா இருக்கு, எட்டு பதிமூணா இருக்கு, பதிமூணு பத்தொன்பதா இருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். சோ நீங்க பாருங்க என்ன ஆன்சர் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப இதை நாலு ஆப்ஷன்ல எது வரணும்ன்றதை மறக்காம பார்த்துட்டு சொல்லுங்க. சரியா? அடுத்து ஐந்தாவது கேள்வி ஓவர். சரி, நாலாவது கேள்வி முடிஞ்சிச்சு உங்களுக்கான கேள்வி. ஐந்தாவது கேள்வி வந்து ஏ பி சி டி என்ற நான்கு நண்பர்கள் இருக்காங்க. சரியா? ஏ பி சி டின்னு நாலு நண்பர்கள். ஏ மற்றும் பி கால்பந்து மற்றும் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள். ஏவும் பியும் கால்பந்தும் கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க. ஏவும் பியும் கால்பந்தும் கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க. பியும் சியும் கிரிக்கெட்டும் ஹாக்கியும் விளையாடுறாங்க. ஆல்ரெடி பி கிட்ட கிரிக்கெட் இருக்கு. அப்ப நான் எதை மட்டும் போட்டுக்கிறேன்? ஹாக்கி மட்டும் போட்டுக்கிறேன். அப்ப பியும் சியும் கிரிக்கெட்டும் ஹாக்கியும் விளையாடுறாங்க. ஏவும் டியும் கூடைப்பந்து மற்றும் கால்பந்து. ஏ கிட்ட ஆல்ரெடி கால்பந்து இருக்கு. அப்ப நான் எதை மட்டும் போட்டுக்கிறேன்? கூடைப்பந்து. டி கிட்ட கூடைப்பந்து போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா என்ன பந்து? கால்பந்து. சரியா? கால்பந்து. அடுத்தது சி மற்றும் டி ஹாக்கி மற்றும் கூடைப்பந்து விளையாடுறாங்க. சியும் டியும் ஹாக்கியும் கூடைப்பந்துமா. இவன் ஹாக்கி, இவன் கூடைப்பந்து. இதெல்லாம் இல்லாததை மட்டும் எழுதிக்கிறேன். சரியா? எழுதி முடிச்சிட்டோம்னா நேர் நேரா. இப்ப நம்ம என்ன கேக்குறாங்க? ஹாக்கி விளையாடாதவர் யாருன்னு கேக்குறாங்க. யாருமா ஹாக்கி விளையாடல? இவனும் விளையாடுறான், இவனும் விளையாடுறான், இவனும் விளையாடுறான். அப்ப ஹாக்கி விளையாடாதவன் யார்? ஏ. ஏன்னு சொல்லிட்டு போய் ஏவை சுழிச்சிடாத. ஓஎம்மா தப்பு, ரொம்ப பெரிய தப்புமா. ஏன்னு சொல்லிட்டு போய் ஏ ஆப்ஷன்ல சுழிச்சிடுறாரு. ஏ எங்க இருக்கான்னு பாரு, டி ஆப்ஷன்ல இருக்கான். பார்த்து சுழிங்க, அப்புறமா அவன் ஆச்சோ போச்சோன்னா வராது. அடுத்தது ஒரு வேலையை எக்ஸ் ஆண்கள் எட்டு நாட்களில் முடிக்கிறார்கள். அதே வேலையை எக்ஸ் பிளஸ் போர் ஆண்கள் ஆறு நாட்களில் முடிக்கிறார்கள் எனில் எக்ஸினுடைய மதிப்பு என்ன? இது நம்மளுடைய டைம் அண்ட் ஒர்க் கணக்கு தான். மென் ஒன் எவ்வளவு சொல்றாங்க? எக்ஸ் ஆண்கள். எக்ஸ் ஆண்கள் எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? எட்டு நாட்கள்ல முடிக்கிறாங்க. மென் டூ என்ன சொல்றாங்க? எக்ஸ் பிளஸ் போர் ஆண்கள் எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்களா? ஆறு நாட்கள்ல முடிக்கிறாங்க. அப்ப எக்ஸினுடைய மதிப்பு என்ன? இதுதான் கேள்வி. அப்ப ஃபார்முலா என்னது? Men one D one is equal to men two D two. சரியா? இப்போ men one X D one எவ்வளோ? எட்டு. Men one X D one எட்டு. மென் டூ எவ்வளோமா? X plus four D two எவ்வளோ? ஆறு. இப்ப இதை பெருக்குனா என்ன கிடைக்கும்? எயிட் எக்ஸ் கிடைக்கும். ஏன்னா எக்ஸ் இன்ட்டு எட்டு எட்டு எக்ஸ். இப்ப இதை பெருக்குங்க, ஆறை உள்ள கூட்டிட்டு போய் பெருக்குனா ஆறு எக்ஸ்.
ஆறை உள்ள கூட்டிட்டு போய் பெருக்குனா நாலு ஆறு இருபத்தி நாலு, அவ்வளவுதான். இப்ப எக்ஸ் ஒன்னா சேர்க்கலாமா? இந்த பக்கம் நமக்கு எக்ஸ் தான் தேவை. எட்டு எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ் is equal to இருபத்தி நாலு. எட்டு எக்ஸ்ல ஆறு எக்ஸ் போச்சுன்னா ரெண்டு எக்ஸ் is equal to இருபத்தி நாலு. Therefore x is equal to எவ்வளோ? பன்னெண்டு. ஏன்னா இந்த ரெண்டால இந்த இருபத்தி நாலு அடிச்சு கொடுத்தா பன்னெண்டு வரும். சோ எக்ஸின் மதிப்பு என்ன? பன்னெண்டு. முடிஞ்சுதா? சரி, அடுத்தது observe the pie chart. Pie சார்ட்டை சரியாக கவனித்து பதிலை சொல்கன்னு சொல்லிட்டு ஏழாவது கேள்விக்கு கேட்டிருக்கேன். ஒருவன் மாத சம்பளமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி பெறுகிறான். ஏற்கனவே ஒரு கொஸ்டின் தான், அதுல ட்விஸ்ட் வச்சு வேற கேட்டிருக்காங்க. எஜுகேஷனுக்கும் கிராசரிக்கும் ஆகக்கூடிய செலவு என்ன? அதாவது மளிகைக்கும் மற்றும் கல்விக்குமான செலவு என்ன? மளிகைக்கு இருபத்தி அஞ்சு, கல்விக்கு இருபது, மொத்தமா நாற்பத்தி அஞ்சு சதவீதம் செலவு பண்ணிருக்காங்க. அந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. எவ்வளவு ரூபாயில? முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபால. சரியா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்போ முப்பத்தி ரெண்டு இன்டூ நாற்பத்தி அஞ்சு மல்டிப்ளை பண்ணிக்கோங்கம்மா. இந்த ஜீரோவை கடைசியா சேர்த்துக்கலாம், ஒரு ஜீரோ இருக்கு. சரியா? ரெண்டு அஞ்சு பத்து, மூ அஞ்சு பாஞ்சு பதினாறு, ரெண்டு நாள் எட்டு, மூணு நாள் பன்னெண்டு. ஸோ ஜீரோ ஆறு எட்டு ஒரு பதினாலு, நாலு சாரி ஒன்னு, ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கோங்க. பதினாலாயிரத்தி நானூறு, பதினாலாயிரத்தி நானூறு டி ஆப்ஷன். ஏற்கனவே ஒரு டெஸ்ட்ல இந்த கொஸ்டின் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், I think so. அடுத்தது பதினைந்து நாற்காலிகளின் விலை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு எனில் நாற்பத்தைந்தாயிரத்துக்கு எத்தனை நாற்காலிகள் வாங்க முடியும்? அப்போ பதினஞ்சு நாற்காலியை ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருந்தா நாற்பத்தஞ்சாயிரம் நாற்காலி எவ்வளவு, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு நாற்காலி வாங்க முடியும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. போட்டுடலாமா? சால்வ் பண்ணிடலாமா? அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு, சாரி ஓகே வகுத்தல்ல வரணும், சாரி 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 நாற்பத்தி அஞ்சாயிரம் இன்டு பாஞ்சு டிவைடட் பை ஏழாயிரத்தி ஐநூறு. குறுக்கு பெருக்கல் தானே பண்ணணும். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலா? பதினஞ்சு ஒரு முறை, எழுபத்தஞ்சு அஞ்சு முறை. இது அடிக்கலாமா? நாற்பத்தஞ்சுல ஒன்பது முறை, ஒரு ஜீரோ இருக்கு, தொண்ணூறு. அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிருச்சு. சரியா? ஓகே, பார்த்த குறவுங்க அடிச்சுக்கோங்க. நான் பதினஞ்சுல ஒரு முறை, எழுபத்தஞ்சு அஞ்சு முறை வரும். அஞ்சுல இதை அடிச்சு கொடுத்துருக்கேன். அஞ்சுல நாற்பத்தஞ்சுன்றது ஒன்பது முறை அஞ்சாவது வாய்ப்பாட்டுல. அப்ப தொண்ணூறு நாற்காலிகளை வாங்க முடியும். அடுத்தது அருண் மற்றும் சுரேஷின் தற்போதைய வயதுகள் முறையே இருபத்தி நாலு வருடங்கள் மற்றும் முப்பத்தி ஆறுகள். அப்ப அருண்னு ஒருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் யார் இருக்கான்? சுரேஷ். இவர்களுடைய வயதுகள் இருபத்தி நாலு ஒருத்தனுக்கு, இன்னொருத்தனுக்கு முப்பத்தி ஆறு. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் மற்றும் அருணின் வயதுகளின் விகிதம் என்னவாக இருந்திருக்கும் கேக்குறாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, இப்ப அவங்க வயசு கொடுத்துட்டாங்க. அருண் மற்றும் சுரேஷும் தற்போதைய வயதுகள் ஒருவனுக்கு இருபத்தி நாலு, இன்னொருத்தருக்கு முப்பத்தி ஆறு. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ரெண்டுத்துல இருந்து நான் எதை கழிக்கணும்? எட்டை கழிக்கணும். இருபத்தி நாலுல எட்டு போச்சுன்னா பதினாறு, முப்பத்தி ஆறுல எட்டு போச்சுன்னா இருபத்தி எட்டு. அவ்வளவுதான்ப்பா. இதுக்கு விகிதம் கேக்குறாங்க. விகிதம்னா அடிச்சு தானே சொல்லணும். சோ அடிக்கலாமா? நாலாவது வாய்ப்பாட்டுல அடிச்சா இவர் நாலு முறை, அவர் எத்தனை முறை? ஏழு முறை. சோ ஆன்சர் நாலு is to ஏழு ஏ ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? போட்டேன்.
போட்டா கரெக்டா தப்பு? என்ன எனக்கேவா செட்டிங்க? இங்க பாருங்க, கேட்டிருக்கிறது முதலில் கொடுக்கப்பட்டது அருணுடைய வயது, ரெண்டாவதா கொடுக்கப்பட்டது சுரேஷனுடைய வயது. அவங்க முறையே கொடுத்துட்டாங்க. பின்னாடி அவங்க கேட்கும் பொழுது ஃபர்ஸ்ட் சுரேஷ சொல்லு, அடுத்தது அருணை சொல்லுன்னு கேக்குறாங்க. அப்ப ஆன்சரா சொல்லும் போது என்ன கொடுக்கணும்? ஏழு is to நாலுன்னு கொடுக்கணும். புரிஞ்சுச்சா? ஏழு is to நாலுன்னு கொடுத்தாதான் கரெக்ட். நாலு is to ஏழுன்னு சொன்னா தப்பு. அடுத்தது ஆரம் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் உடைய அரை வட்டத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்டு கேக்குறாங்க. ஆரம் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர், அப்புறம் ரேடியஸ் இருபத்தி சென்டி இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் இருக்கு. அரை வட்டத்தினுடைய சுற்றளவு என்னன்னு கேக்குறாங்க. சோ என்ன கேட்டிருக்காங்கன்றத கவனிங்க. இவங்க கேட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அரை வட்டம். சோ இவங்க கேட்டிருக்கிறது என்னது? அரை வட்டம். சோ வட்டம் கேட்டிருந்தாங்கன்னா டூ பை ஆர், அதை வச்சு சால்வ் பண்ணிடலாம். ஆனா இவங்க கேட்டிருக்கிறது அரை வட்டம். அப்ப இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி கவனிங்க, புரியுதா? சோ அரை வட்டத்துக்கான ஆரை வச்சு கொடுத்தா pi r plus two r, இதுதான் ஃபார்முலா உனக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு. இதுவே சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து சர்க்கிளுக்கு கேட்டிருந்தாங்கன்னா டூ பை ஆர், அதை சொல்லிட்டு போயிடுவீங்க. அதுல டூ இன்டூ பையினுடைய மதிப்பை போட்டு ஆரை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு போயிடலாம். இங்க வந்து எங்க சப்ஸ்டியூட் பண்ணணும்னு தெரியுது, சரியா? இது வந்து உனக்கு அரை வட்டத்தினுடைய சுற்றளவை காண்பதற்கான ஒரு சூத்திரம், ஃபார்முலா, சரியா? பையினுடைய மதிப்பு என்னமா? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ரேடியஸ் ஆரம் அவங்களே கொடுத்துட்டாங்க இருபத்தி எட்டுன்னு சொல்லிட்டு, இருபத்தி எட்டு பிளஸ் ரெண்டு இன்டூ அகைன் என்னது இருபத்தி எட்டு. ஏன்னா அகைன் ரேடியஸ் உடைய மதிப்பு போடணும். அப்ப ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணி கூட்டிக்கணும். சோ இது அடிக்கலாமா? இது நாலு முறை. சோ இருபத்தி ரெண்டு இன்டூ நாலு, ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, எண்பத்தி எட்டு வருது. ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு ரெண்டு நாலு ஒண்ணு கூட்டினா ஐம்பத்தி ஆறு. இது ரெண்டுத்தையும் கூட்டி சொன்ன ஆன்சர்மா எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு, பதினாலு எட்டு ஒரு அஞ்சு பதிமூணு பதினாலு. ஆன்சர் நூத்தி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். புரியுதா? Answer C. சரியாப்பா? அப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றத தயவு செஞ்சு கவனிங்க. ஆரம் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் உடைய அரைவட்டத்தின் சுற்றளவு கேட்டாங்கன்னா அரைவட்டத்தின் சுற்றளவு காண்பதற்கான ஃபார்முலா என்ன? Pi r plus two r. இதே இதுக்கு கேட்டாங்கன்னா டூ பை ஆர்னு வரும். எதுக்கு? வட்டத்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா. சரியா? இதை வச்சு சால்வ் பண்ணுங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின், காஷ்மீர் என்பது இப்படி எழுதுனா ரிம் கேஷ் என்பதை எப்படி, ரிம் ஷாக் என்பதை எப்படி எழுதுவாங்க? ஒண்ணும் இல்ல, எல்லாம் நேர் நேரா பொருந்தி இருக்கு. R I M S H A K. அப்ப கேவை என்னன்னு எழுதிருக்காங்க? எட்டு. அப்ப எட்டுல தான் முடியணும் ஆப்ஷன். அப்ப இது ரெண்டும் தப்பு. சரியா? அதுக்கு முன்னாடி நம்பரை பாருங்க, முடிஞ்சிச்சு. ஏவை என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஒண்ணு. ஏவை ஒண்ணுன்னு சொல்லியிருந்தா இவனும் காலி. அப்ப இவன் தான் ஆன்சர். முடிஞ்சிச்சா? பாருங்க, ரெண்டே லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் பதினோராவது கொஸ்டினுக்கு. சோ இந்த மாதிரி வேகமா கண்டுபிடிக்கிறதுக்கான வேலையை பாருங்க. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், ஒரு வரிசையில் ஏ என்பவர் இடதுபுறம் இருந்து பத்தாவதாகவும் பி என்பவர் வலதுபுறம் இருந்து ஒன்பதாவதாகவும் இருக்கிறார்கள். அப்ப இதுதான் ஒரு வரிசை. இந்த வரிசையில ஏன்றவன் இடது பக்கம் இருந்து எத்தனாவது ஆளாம்? பத்தாவது ஆளாம். அதே வரிசையில பி என்பவன் வலது பக்கம் இருந்து எத்தனாவது ஆளாம்? ஒன்பதாவது ஆளாம். சரியா? அப்ப இது வலம், இது இடம். இவர்கள் இருவரும் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டால் ஏ இருக்க வேண்டிய இடத்துக்கு பியும் பி இருக்க வேண்டிய இடத்துக்கு ஏவும் போயிட்டாங்க. சரியா? இப்படி போயிட்டா ஏ இடமிருந்து பதினாறாவது. அப்ப பி இங்க போயிட்டான், ஏ இங்க போயிட்டான். இப்ப ஏவை கூட்டினா இடது பக்கம் இருந்து எத்தனாவதா வரானா? பதினைந்தாவதாக வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. எனில் வரிசையில் எத்தனை பேருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது ஒரு நல்ல கொஸ்டின் தானே. இப்ப இங்க இருக்க வேண்டிய ஏ அங்க, சாரி அங்க இருக்க வேண்டிய ஏ இங்க வந்துட்டா, பி அங்க போயிட்டான். அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே பி இருக்கும் போது அதை ஒன்பதாவது இடம் சொல்லிட்டாங்க. இப்ப இதே இடத்துக்கு ஏ வந்து உட்காரும் போது இடது பக்கத்துல இருந்து இந்த இடம் பதினஞ்சாவதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எப்படி இந்த கொஸ்டின் கண்டுபிடிப்பீங்க? ரெண்டுத்தையும் கூட்டி ஒண்ணு கழிக்க வேண்டியதுதான். அப்ப பதினஞ்சு ஒன்பது கூட்டுங்க, பதினஞ்சு ஒன்பதையும் கூட்டினா இருபத்தி நாலு மைனஸ் ஒன்னு இருபத்தி மூணு. அப்ப வரிசையில் இருப்பது மொத்தமா எத்தனை பேர்? இருபத்தி மூன்று பேர். சரியா? ஒண்ணு கழிக்கணும், ஏன்னா ஒரே இடத்த வலது பக்கம் இருந்து கொடுத்துட்டு இடது பக்கம் இருந்து கொடுத்துட்டா ஒன்னை கூட்டி கழிக்க வேண்டியதுதான். அடுத்து ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தில் எக்ஸ் என்பவர் ஒய்யின் சகோதரி. எக்ஸ் என்பவர் யாருடைய சகோதரியா? ஒய்யினுடைய சகோதரியா. அப்ப எக்ஸ்ன்ற ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒய்யினுடைய சகோதரி. சகோதரி நம்ம சிஸ்டர்மா மைனஸ் போட்டுக்கிறேன். சரியா? எம்மிற்கு இரண்டு குழந்தைகள், மேலும் அவர் ஈயின் மகன் ஆவார். எம்முக்கு வந்து ரெண்டு பசங்களாம், அது மேபி இதுங்களே கூட இருக்கலாம். அவங்க யாருடைய பையன்? ஈயினுடைய பையன். சரியா? ஈயினுடைய பையன். அப்படி பையன் போது ஒரு மகன். சரியா? ஈ என்பவர் எச்சின் மாமனார். ஈ என்பவர் எச்சினுடைய மாமனார். மாமனார் அப்படின்னும் போது இவங்க தான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிருக்கணும். ஏன்னா குடும்பத்துல அஞ்சு பேர்னா கணக்கு பண்ணிட்டாங்க, ஒரு அஞ்சு பேரு, அவ்வளவுதான். அப்ப எச்சுக்கும் எம்முக்கும் தான் கல்யாணம் ஆயிருக்கணும். எச்சினுடைய மாமனார், மாமனார் போது பிளஸ்ப்பா. ஓகேவா? ஈ வந்து மாமனார். ஓகேவா? எச்சிற்கு ஒரே ஒரு மகன் தான் உள்ளார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க, நம்ம முடிவு பண்ணிட்டோம். எச்சிற்கு ஒரு மகன்னா அந்த ஒரு மகன் ஒய்யா தான் இருக்கணும். சரியா? ஒய் தான் அந்த மகன். ஒய் என்பவர் ஈயின் பேத்தி. சாரி, ஒரே ஒரே மகன் தான் உள்ளாரு. ஒய் என்பவர் ஈயின் பேத்தி அல்ல. ஓகே ஓகே, ஒய் என்பவர் ஈயின் பேத்தி அல்ல. ஈயோட பேத்தி இல்ல, அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் பேரண்ட். அப்புறம் எப்படி பேத்தி ஆவாங்க? இப்ப என்ன கேக்குறாங்கன்னா எக்ஸ் என்பவர் ஈருக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. இந்த ஈக்கு எக்ஸ் என்ன உறவுன்னு கேக்குறாங்க. எம்மிற்கு இரண்டு குழந்தைகள்னா அந்த இரண்டு குழந்தைகள் இவர்கள் தான். ஏன்னா எம்முக்கும் எச்சுக்கும் கல்யாணம் ஆனதுனால நான் தான் சொல்லிட்டேன் முதல்ல ஆக சிறந்த பதிலாக இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த குழந்தைங்க தான் இவங்க. இப்ப எக்ஸ் வந்து யாருன்னு கேக்குறாங்க, ஈக்கு. சரியா? பேத்தி, அவ்வளவுதான், பேத்தி. அவன் பேரன்னா இது பேத்தி, முடிஞ்சிச்சு. ஓகேவா? அடுத்தது பதினாலு, மூன்று is to ரெண்டு is to ஒன்றின் தலைகீழ் விகிதம் காண்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தலைகீழ் விகிதம் காண்பதற்கு இந்த மூன்று எண்களுக்கும் நீ என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். மூன்று எண்களுக்கு எல்சிஎம் என்ன? ஆறு. மூணுக்கும் ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு மூணுத்துக்கு எல்சிஎம் ஆறு. ஆறு மூணால பெருக்குமா? சார் ஆறுல எத்தனை மூணுமா இருக்கு? ரெண்டு மூணு இருக்கு. ஆறுல எத்தனை ரெண்டு இருக்கு? மூணு இருக்கு. ஆறுல எத்தனை ஒண்ணு இருக்கு? ஆறு ஒண்ணு இருக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ரெண்டு is to மூணு is to ஆறு. ஆன்சர் ரெண்டு is to மூணு is to ஆறு. அப்படியே தலைகீழ எழுதிடக்கூடாது, அதுதான் தப்பு பண்றீங்க. மூணு is to ரெண்டு is to ஒண்ணு என்னன்னு கேட்டா ஒன்னு is to ரெண்டு is to மூணு போடுறீங்க, தப்பு. இந்த மூன்று எண்களுக்கும் எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் என்ன? ஆறு. அந்த ஆறுல எத்தனை மூணு இருக்கு? ரெண்டு மூணு இருக்கு. ஏன்னா ஆறுல ரெண்டு மூணு ரூபாய் சேர்ந்தாதான் அது வரும்.
ஆறுல எத்தனை ரெண்டு ரூபா இருக்கு? மூணு ரெண்டு ரூபா இருக்கு. ஆறுல எத்தனை ஒரு ரூபா இருக்கு? ஆறு ஒரு ரூபா இருக்கு அப்படின்னு எழுதுனீங்கன்னா அதுதான் விகிதம், தலைகீழ் விகிதம் கிடைச்சிருச்சு. சரியா? அடுத்து பதினைந்தாவது கேள்வி, மருத்துவமனை, செவிலியர், நோயாளி இவற்றை விளக்கக்கூடிய வெண்படம் எதுன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. செவிலியரும் சரி நோயாளியும் சரி இறுதியில் சென்று அடைவது என்னவோ மருத்துவமனை தான். அப்ப வெளியில இருக்கக்கூடிய இந்த வட்டத்தை மருத்துவமனைனும், உள்ள இருக்கக்கூடிய இந்த வட்டத்தை செவிலியர்னும், இன்னொரு வட்டத்தை நோயாளினும் குறிப்பிடுறாங்க. அப்போ செவிலியரும் சரி நோயாளியும் சரி இறுதியில் சென்று அடைவது என்னவோ என்னதான்? மருத்துவமனையத்தான். அடுத்தது ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஜேஏஜிஇபி மற்றும் எஃப் ஒரு வட்டத்தில் மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். அப்ப இது ஒரு வட்டம். இந்த வட்டத்தினுடைய மையத்தை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய ஆறு பேர். அந்த ஆறு பேர் யாருன்னு கொடுத்துட்டாங்க. ஒருத்தன் J A G E B F. சரியா? இப்ப நமக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். எஃப் என்பவர் ஜி இடதுபுறத்திலும் ஜி என்பவர் ஏவின் எதிரிலும் அமர்ந்துள்ளார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எஃப் என்பவர் ஜி இடதுபுறம். அப்ப ஜி இடதுபுறத்துல எஃப், இந்த ஜி என்பவர் ஏவினுடைய எதிரில் இருக்காங்களா, அதுவும் கொடுத்துட்டாங்க. ஜி என்பவர் ஏவின் எதிரிலும் சொல்லிட்டாங்க. அப்ப எஃப் என்பவர் ஜி இடதுபுறத்திலும் ஜி என்பவர் ஏவின் எதிரிலும் அமர்ந்துள்ளார். முடிஞ்சிருச்சு. வி என்பவர் ஏ மற்றும் ஜேவின் இடையில் அமர்ந்துள்ளார். வின்ற ஒருத்தர் இருக்கான் பாரு, அவன் ஏக்கும் ஜேக்குமா. அப்போ வி வந்து ஏவுக்கும் ஜேவுக்கும் நடுவுல தான் இருப்பாங்களா? ஏ இங்க இருக்கானா? வி இங்க போட்டா ஜே இங்க தான் போட்டாகணும். ஏன்னா வி என்பவர் ஏ மற்றும் ஜேவிற்கு இடையில் இருக்கணும். அதனால என்னால இங்க இடத்துல யாரை போட முடியாது, வி போட முடியாது. அப்ப வி இங்க போட்டுறேன், ஜே இங்க போட்டுறேன். வி என்பவர் ஏ மற்றும் ஜேவின் இடையில் அமர்ந்துள்ளார். முடிஞ்சிருச்சா? இப்போ மீந்து போனது யாரு? J A G E E தான் மீந்திருக்கான். இ இங்க போட்டுறேன். இப்போ என்ன கேக்குறாங்கன்னா, ஈவின் ஈயின் இடதுபுறத்தில் அமர்ந்துள்ளவர் யார்? ஈனுடைய இடதுபுறத்தில் அமர்ந்துள்ளவர் யார்? ஏ. அந்த ஏ இருப்பது எந்த ஆப்ஷன்ல? சில. ஒழுங்கா பார்த்து கொடுங்க. அடுத்து பதினேழாவது கேள்வி, தவறானது எதுன்னு சொல்லிட்டு பருத்தி, நூல், துணி, பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பருத்தியிலிருந்து தான் நூல் வரும், நூலை வச்சுதான் துணி தேய்ப்போம். அப்ப பிளாஸ்டிக் தான் தவறு, போடுங்க, பிளாஸ்டிக் தவறு. அடுத்து பதினெட்டு, ஏ ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி அதை இருபத்தி ஐந்து நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்த வேலையை செய்து ரூபாய் மூவாயிரத்தி அறுநூறு ஈட்டினால் அத்தொகையில் ஏவினுடைய பங்கு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப ஏ ஒரு வேலையை இருபது நாள்ல செய்வாரு, பி அதே வேலையை இருபத்தஞ்சு நாள்ல செய்வார். சரியா? அடிச்சு கொடுங்க. முதல்ல அடிச்சு அவர்களுடைய எஃபிஷியன்சி தெரிஞ்சுப்போம். இவர் நாலு பங்கு, இவர் அஞ்சு பங்கு உழைப்ப போடுறாரு. சரியா? ம் நாலு பங்கு உழைப்பு, அஞ்சு பங்கு உழைப்பு. இப்ப சம்பளத்தை பிரிக்கணும். மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் ரெண்டு பேரும் வேலை செஞ்சு சம்பாரிச்சா ஏ எவ்வளவு எடுத்துப்பாருன்னு கேக்குறாங்க. இது முதலில் அவர்களுடைய வேலையினுடைய திறனினுடைய விகிதத்தை தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஏ இருபது நாள்ல முடிக்கிறான் நாலு பங்கு, பி இருபத்தஞ்சு நாள் முடிக்கிறான் அஞ்சு பங்கு. அப்ப சம்பளத்தை இந்த பங்குலயாமா பிரிப்பாங்க? ஏமா சோம்பேறி பையன் பி இருபத்தஞ்சு நாள் ஆயிருக்கு, அவனுக்கு போய் நான் அஞ்சு பங்கு சம்பளத்தையும் சீக்கிரமா முடிச்சு கொடுத்த ஏக்கு போய் நாலு பங்கு சம்பளத்தையும் கொடுத்தா இந்த உலகம் என்ன என்ன சொல்லும்? தப்பு சொல்லும்ல. அப்ப நீ முதலில் கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய திறமையினுடைய விகிதங்கள். அப்ப அவங்களுக்கு சம்பளத்தை பிரிச்சு கொடுக்கணும்னா அந்த விகிதத்தை அப்படியே தலைகீழா மாத்து, திருப்பிக்கோ, அஞ்சு is to நாலு. அப்ப பி ஏவினுடைய சம்பள விகிதம் வந்து அஞ்சும் பியினுடைய சம்பள விகிதம் வந்து நாலுன்னு மாறிடும். அப்படியே அந்த திறமையினுடைய விகிதங்கள் மாறிடும். அப்ப என்ன அவங்க வேலை முடிக்கிறாங்கன்னு கொடுத்தாங்களோ அதுக்கு முதல்ல அடிச்சு விகிதம் கண்டுபிடிங்க. அந்த விகிதத்தை அப்படியே திருப்பிட்டீங்கன்னா அதுதான் அவங்க பிரிச்சுக்கிற சம்பளத்தினுடைய விகிதமா இருக்கும். அப்ப ஏ அஞ்சு பங்கு சம்பளத்தையும் பி நாலு பங்கு சம்பளத்தையும் பிரிச்சுக்கணும். அப்ப ஏக்கு அஞ்சு எக்ஸ், பிக்கு நாலு எக்ஸ், ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்க? மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பாரிச்சிருக்காங்க. அப்ப ரெண்டுத்தையும் கூட்டினா ஒன்பது எக்ஸ், ஒன்பது எக்ஸ் மூவாயிரத்தி அறுநூறால் அடிங்க. அப்போ மூவாயிரத்தி அறுநூறு பை ஒன்பது அடிச்சா ஒன்பது ஒரு முறை, முப்பத்தாறு நாலு முறை, சோ நாலு. அப்ப எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நானூறு. நமக்கு வந்து ஏவினுடைய பங்கு கேட்டிருக்காங்க. ஏ வந்து அஞ்சு பங்கு சம்பளத்தை வாங்கணும். அப்ப அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, இருபது பிளஸ் ஒரு ரெண்டு ஜீரோ ரெண்டாயிரம். அப்ப ஏவினுடைய பங்கு ரெண்டாயிரம், பியினுடைய பங்கு ஆயிரத்தி ஆறு. சரியா? பத்தொன்பது, ராகுல் தனது தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தின் உயரத்தை அறிய விரும்பினார். ராகுல் வந்து அவங்க தோட்டத்துல ஒரு மரம் இருக்கா, அதோட உயரத்தை அறிய விரும்பினாராம். எவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கும் இந்த மரம்ட்டு. சரியா? அப்போது அவர் தனது உயரத்தையும் தனது நிழலின் நீளத்தையும் அளந்து அது நாலு is to ஒண்ணுன்னு சொல்றாங்க. அப்போ ராகுல் என்ன பண்றாரு, போய் தோட்டத்துல நிக்கிறாரு சூரியன் முன்னாடி. அப்போ அவருடைய உயரத்தையும் நிழலினுடைய உயரத்தையும், இது நிழல், இது ராகுலே. அப்போ ராகுல் நாலு பங்கு இருந்தா நிழல் ஒரு பங்கு தான் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டார். சரியா? ஏன்னா அவ்வளவு பெரிய மரத்தை இன்ச் டேப் வச்சு அவரால் அளக்க முடியாது இல்ல. அதனால ஃபர்ஸ்ட் ராகுல் அளந்தாரு. அவர் நாலு பங்கு இருந்தா நிழல் வந்து ஒரு பங்கு இருக்கிறதா அளந்து முடிச்சிட்டார். இப்போ மரத்தினுடைய நிழலா இருக்கிறார். இப்ப மரத்தினுடைய நிழல் பதினஞ்சு அடி இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காரு. மரத்தினுடைய நிழல் பதினஞ்சு அடி. அப்ப மரத்தினுடைய நிழலும் ஒரு பங்கு, இது நாலு பங்கா தான் நம்ம இருந்திருக்கோம். அப்ப ஒரு பங்கு பதினஞ்சு அடினா நாலு பங்கு என்னன்னு கேக்குறோம். நாலு இன்ட்டு பதினஞ்சு எவ்வளவு வரும்? அறுபது அடி. அவ்வளவுதான். அப்ப மரம் எத்தனை அடி இருந்திருக்கும்? அறுபது அடி இருந்திருக்கும். முடிஞ்சிச்சா? சிம்பிளான கணக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் அவரை வச்சு அவர் அளந்துகிட்டு அடுத்தது மரத்தை வச்சு அளந்து முடிச்சாரு. மரத்தினுடைய நிழல் பதினஞ்சு அடி, அதுதான் ஒரு பங்கு எனில் நாலு பங்கு கேக்குறாங்க. பதினஞ்சு நாலால பெருக்கி கொடுத்துருங்க, அறுபது. சோ மரத்தினுடைய நிழல் அறுபது அடி. சரியா? சாரி, மரத்தினுடைய இது வந்து அறுபது அடி. அடுத்தது, ஒரு வட்டத்தின் ஆரம் இருமடங்கானால் அதன் பரப்பளவை எதால் பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க கண்டிப்பா. ஒரு வட்டத்தினுடைய ஆரம், சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்க கேட்டது அரை வட்டம், இங்க கேட்கறது வட்டம். வட்டத்தினுடைய ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரேடியஸ். ஆரம்னா என்னது? ரேடியஸ். இது இரு மடங்கானால், இரு மடங்குனா என்னமா? டூ ஆர். ஒரு ஆர் இல்லம்மா, டூ ஆர். சரியா? அப்போ வட்டத்தினுடைய ஆரம் இரு மடங்கானால், அப்போ சாதாரணமா ரேடியஸ் ஆறு, அது இரு மடங்காக்குனா டூ ஆர் ஆக்கிடணும். அப்பனா பரப்பளவை ஏதாவது பெருக்கணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப வட்டத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? வட்டத்தினுடைய பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Pi r square, pi r square. சரியா? இப்போ பை அப்படியே தான் இருக்கு, ரேடியஸ் மட்டும் தான் டூ ஆரா மாறி இருக்கு. அப்ப டூ ஆர் ஸ்கொயர். சரியா? டூ ஆர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஏன்னா ரேடியஸ் டூ ஆர்னு மாத்திட்டேன். இப்போ இதுல பாருங்க, ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கும். இந்த ஸ்கொயர்ன்ற வேல்யூ ஆறுக்கும் பொதுவானது, டூவுக்கும் பொதுவானது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வெறும் ஆர் ஸ்கொயர் கிடையாது, டூ ஆர் ஸ்கொயர். அப்போ ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணணும், ஆறையும் ஸ்கொயர் பண்ணணும். அப்ப இதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா பை இன்டூ நாலு இன்டூ ஆறு ஸ்கொயர் தான் வரும். அப்ப ரெண்டை நான் ஸ்கொயர் பண்ணிட்டேன். அப்ப எதாலமா பெருக்கணும்? நாலால பெருக்கணும். அப்ப வட்டத்தின் ஆரம் இருமடங்கானால் அதனுடைய பரப்பளவை எதால பெருக்கணும்? நாலால பெருக்கணும். புரிஞ்சுச்சா? அதுக்குதான் உட்காந்து தம் கட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஈஸி தமிழ் கொஸ்டின் வந்துட்டீங்க, நீங்களே டக்கு டக்குன்னு போடுவீங்க. வான் குட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வாவொலியா? வானொலி. சரியா? வானொலிலாம் வராது, வானொலி. சரியா? வான் அந்த இன்னும் ஓவும் சேர்ந்து புணர்ந்துதான் என்ன ஆகும்? நோ, நோன் ஆகும். அப்போ வானொலி. சரியாப்பா? சரி, அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறது. ஒரு அடுக்கு தொடர் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கும் வாசகங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. அடுக்கு தொடர் என்பது விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் ஆகிய பொருட்களின் காரணமாக தோன்றும் ஆகச் சிறந்த சரியான கூற்று. ஏன்னா அடுக்கு தொடர் என்பது விரைவு, வெகுளி, அச்சம், பாம்பு பாம்பு அப்படின்னு பயந்தா அது அச்சம். அடா அடடா மடடானா அது வந்து இரட்டை கேள்வியில போயிடும். என்ன சொல்லலாம்? நட நட அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்துடும். விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் இதெல்லாம் தான் விளக்கி சொல்லுது. அடுக்கு தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரும். ஆமா, அடுக்கு தொடர் என்றாலே இரண்டு முறை தொடர்ந்து வரலாம் அல்லது நான்கு முறை கூட தொடர்ந்து வரலாம். இரட்டை கிழவில ரெண்டு முறை தான் வரும். அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தால் அவற்றுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் தப்பு. ஏனால் அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை பிரித்து பார்த்தால் தான் பொருள் தரும், இரட்டை கிழவிக்குத்தான் பொருள் தராது. அப்ப கூற்று ஒன்று ரெண்டு மட்டும் சரி. Answer option A. அடுத்து இருபத்தி மூணு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையதுன்னு கேட்கணும், அவ்வளவுதான். அப்ப திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையதுன்னா திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையதுன்னு கேட்டாதான் அந்த மூன்று பிரிவுகளை உடையது. இந்த எத்தனை அப்படின்றதுக்கான பதில் தான் மூன்று அப்படின்ற பதிலே வரும். அப்போ திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? இருபத்தி நாலு, பொறுத்துக. எளிது என்றால் அரிது, எளிது என்றால் அரிது, ஈதல் என்றால் ஏற்றல், ஈதல் என்றால் கொடுத்தல். அப்ப கொடுக்கறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப மூணு. அந்நியர் என்றால் உறவினர், அந்நியர்னா வெளியில இருக்கவங்க, உறவினர்னா பக்கத்துல இருக்கவங்க. இரவலர் என்றால் புரவலர். Two three four one, answer C. அடுத்து இருபத்தி அஞ்சு, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி கூறிய சொல்லை கண்டறிந்து எழுதுங்கன்னு சொல்றாங்க. மா என்றால் மிக பெரியது. ஓகேவா? செல்வம் கூட சொல்லலாம், ஆனா மிக பெரியதுன்னு சொல்லுங்க. சரியா? ஓகேவா? இன்னைக்கு சைக்காலஜி டிஸ்கஷன் முடிஞ்சிச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.